ஒரு மனிதரால் வந்து இந்த அளவுக்கு கூட திங்க் பண்ண முடியுமா? ஸோ இந்த மாதிரி கூட கொலைகளை வந்து இந்த பகையினாலையும் வன்மத்தினாலையும் நடக்குமா அப்படிங்கிற அளவுக்குலாம் நான் திங்க் பண்ணேன் இந்த புத்தகத்தை படிக்கும்போது. புனையப்பட்ட நூல், ஆனால் சில உண்மைகள் இதில் இருக்கு, அதை நான் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்து முன்னாடி தெரியும், பாம்பேல வந்து dawood ibrahimன்ற ஒரு பெரிய டான் இருந்தாரு பாம்பேல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவருக்கு முன்னாடி யார் இருந்திருப்பா, அவங்களோட ஆதிக்கம் எப்படி தமிழ்நாட்டிலையும் தூத்துக்குடி ஹார்பர்லையும் இருந்ததுன்னு சொல்லி இதுல வந்து கொஞ்சம் கேரக்டர்ஸோட இன்ட்ரோடக்ஷன் இருக்கும். ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இன்ட்ரோடக்ஷன்லையுமே வந்து they have special சம்பவம். எல்லோரையும் இந்த வாசிப்பை சுவாசிப்போம் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மாத காலமாக வந்து என்னால் என்னோட பர்சனல் வேலைகள் ஜாஸ்தியாக இருந்ததுனால என்னால் இந்த வீடியோஸ் போட முடியல, மன்னிக்கவும். ஸோ மேக்ஸிமம் நான் இந்த புத்தகங்களை படித்து முக்கால்வாசி ஒரு மேக்ஸிமம் ட்ரை பண்ணி நான் கொஞ்சம் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வேலைகளும் பர்சனல் வேலைகளும் பார்க்கறதுனால வந்து சில காரணங்களால் என்னால் போட முடியல. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகத்தின் பெயர் வந்து வேட்டை நாய்கள், நரன் அவர்கள் எழுதியது. இது வந்து விகடன் பிரசுரமாக வந்து வந்திருக்கு. இது ஜூனியர் விகடனில் வார கதையாக வந்து ஒரு வருடமோ 2 வருடமோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நரன் அவர்கள் எழுதியிருக்காரு. அதை வந்து ஒரு தொகுப்பாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, வேட்டை நாய்கள் உப்பு மனிதர்களின் பகையும் கதையும். ஸோ இந்த கதை கண்டிப்பாக எல்லாருக்கும், அதாவது ஒரு ரவுடிசம் ஜானர், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வட சென்னை, புதுப்பேட்டை, அந்த மாதிரி படங்கள் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த புத்தகம் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இரண்டாம் ஆட்டம்னு சொல்லிட்டு இதே வீடியோவில் யூடியூப்ல வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அதுக்கு யூடியூப் ரிவ்யூ பண்ண வீடியோவும் இருக்குது, அதில் போய் பாருங்க. அந்த புத்தகமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் வந்து ஒரு ரவுடிசம் ஜானர் உள்ள புத்தகம் தான். அதை கம்பேரிட்டிவ்லி இந்த புத்தகத்தை நான் ஏன் வந்து பரிந்துரைக்கிறேன், இதை வந்து அதை விட ஒரு மடங்கு ஜாஸ்தியாக வச்சிருக்கேன் அப்படின்னா, அதுல வன்முறை எழுதப்பட்ட விதம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. ஆனா இந்த வேட்டை நாய்கள்ல வன்முறையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு கொஞ்சம் கம்மியான விதத்துல, கம்மி இல்லை, அதை கம்பேரிட்டிவ்லி இது பரவாயில்ல.
பட் ஸ்டில் அதை எழுதுனது ஒரு மனிதரால் வந்து இந்த அளவுக்கு கூட திங்க் பண்ண முடியுமா? ஸோ இந்த மாதிரி கூட கொலைகளை வந்து இந்த பகையினாலையும் வன்மத்தினாலையும் நடக்குமா அப்படிங்கிற அளவுக்குலாம் நான் திங்க் பண்ணேன் இந்த புத்தகத்தை படிக்கும்போது. இந்த ஆசிரியர் வந்து முதலையே முகப்புரையிலேயே சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி இது வந்து புனையப்பட்ட நூல், ஆனா சில உண்மைகள் இதுல இருக்கு, அதை நான் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனா கதை ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஒன்லைன் கதை என்ன நல்லா இருந்தது. ஸோ சம்மரியா பார்க்க போனா வந்து இந்த கதைக்களம் வந்து தூத்துக்குடியை வச்சு எழுதியிருக்காங்க. இதுல எப்படின்னா ரெண்டு ஒரே சகோதரர்கள், ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள், அவர்களுடைய பேர் வந்து பெரிய பர்லாந்து, சின்ன பர்லாந்துன்னு சொல்லி அவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு போராட்டமும் ஒரு வன்மமும் கலந்த கதை தான். ஒன்றும் இல்லை, தூத்துக்குடி ஹார்பரை யார் வந்து ஹோல்டு பண்ணி நடத்துறதுங்கிறதான் ஸ்டோரி. இவருக்கு அண்ணனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வந்து சமுத்திரம்னு ஒரு ஆளும், அடியாள் மாதிரியும், அதாவது வலது கைன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு நம்பிக்கையான ஆள். தம்பிக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு வந்து கொடிமரம்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளும். இந்த கதையை வந்து எடுத்துக்கிட்ட விதம் பார்த்தீங்கன்னா அந்த கொடிமரத்தையும் தம்பியையும் ஒரு வில்லனாவே காட்டுறதுக்கு தான் எழுதியிருக்காரு. அது வில்லனா தான் காட்டுது கடைசி வரைக்கும். அதனால சமுத்திரமும் இவரும் வந்து அண்ணனும் பண்ற கதை வந்து எல்லாம் நல்லதுன்னா நல்லது கிடையாது. பட் ஒரு நியாயம் தர்மம் இருக்கும், அவங்க கிட்ட வந்து அந்த இது கிடையாதுங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. The whole summary வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி தூத்துக்குடி ஹார்பர் வந்து யார் ஹோல்ட் பண்ணணும், ஸோ அதில் நடக்கக்கூடிய ஜேர்னி, அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு அவங்களோட பசங்க இருப்பாங்க, சமுத்திரத்துக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும், கொடிமரத்துக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும். ஸோ அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு இன்டர்னல் பாலிட்டிக்ஸு, ஸோ இது எல்லாத்தையும் வச்சு ஒரு ஜேர்னியாக எழுதியிருக்காரு. ஆனால் இவர் எழுதும் போதே சொன்னார், இது பார்ட் 1ன்னு சொன்னார். இந்த கதையை முடிக்கல அவர், இது முதல் பாகமாக முடிச்சிருக்காங்க, இரண்டாவது பாகம் கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது மேபி ஜூனியர் விகடனில் வருதா என்னன்னு எனக்கு தெரியல, நான் வந்து பார்க்கல. பட் இந்த முதல் பாகம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அருமையான ஒரு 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 தூத்துக்குடியை பேக்ட்ராப்பாக வச்சு ஒரு, அண்ட் முக்கியமாக இது எழுதப்பட்ட இயர் வந்து 1980s. So இந்த ஹோல் கதையிலையும் இந்த நம்ம ட்ராவல் பண்ணுறோம், அந்த ஜேர்னி ட்ராவல் பண்ணும்போது ஸோ நமக்கு வந்து முன்னாடி தெரியும் பாம்பேல வந்து dawood ibrahimன்ற ஒரு பெரிய டான் இருந்தார் பாம்பேல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருக்கு முன்னாடி யார் இருந்திருப்பா, அவங்களோட ஆதிக்கம் எப்படி தமிழ்நாட்டிலையும் தூத்துக்குடி ஹார்பர்லையும் இருந்ததுன்னு சொல்லி இதில் வந்து கொஞ்சம் நல்லா எழுதியிருக்காரு. அதில் ஹாஜி மஸ்தான் அண்ட் வேலு நாயக்கர் அந்த அவரை பற்றின குறிப்புகள்லாம் இதில் எழுதியிருக்காங்க. அவங்க எப்படி வந்து தூத்துக்குடி ஹார்பர் வந்து அவங்க வந்து எப்படி கோல்டெல்லாம் கடத்துனாங்க, பாம்பே ஹார்பரில் பிரச்சனை வரும்போது தூத்துக்குடி ஹார்பர்லேருந்து தான் கோல்டு கடத்துனாங்க. அதுக்கு இவங்க அண்ணன் தம்பிங்களோட ஹெல்ப் எல்லாம் கேட்டிருந்திருக்காங்க. இவங்களுக்கும் அவங்க வந்து டிசிஷன் எடுத்து கொடுத்துருக்காங்க. அண்ட் மோஸ்ட் ப்ராபப்ளி அந்த டயத்தில் இவர் எழுதின விதத்தை வச்சு நான் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா, தமிழ்நாட்டில் யாருக்கு ஒரு பெரிய contact with Bombay people like Haji Mastan, Velu Naicker, அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி அந்த கான்டாக்ட்ஸ் இருக்கோ அவங்க தான் வந்து ஒரு top most don in Tamil Nadu. So பேசிக்காக ஆல் ஓவர் இந்தியா தாவூத்க்கு முன்னாடி இந்த ஹாஜி மஸ்தான் அவங்க எல்லாருமே வந்து எல்லா ஸ்டேட்டையுமே கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. கண்ட்ரோல் இன் the sense அவங்க வந்து அடிமைத்தனம் படுத்தலை, பட் கண்ட்ரோலபிளாக ஒரு கன் கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு துப்பாக்கி கலாச்சாரம் கொண்டு வந்ததா இருக்கட்டும், அதெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் ஆளுங்களை கையில் வச்சுக்கிட்டாங்க. கோல்டு கொடுக்கறது, காசு கொடுக்கறதுன்ற மாதிரி ஆளுங்களை கையில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கதையை படிக்கும்போது அந்த மாதிரி 1980ஸ்ல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் தாவூதோட எக்ஸ்பான்ஷன் ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து இதில் சொல்லப்படலை, மேபி பார்ட் 2ல வந்து வரலாம். பட் பார்ட் 1ல அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இது வந்து 111 சாப்டர்ஸ் இருக்குங்க. If you can take like 30 30 சாப்டர்ஸாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் 30 சாப்டர்ஸ் வந்து செம விறுவிறுன்னு போகும். ஏன்னா எல்லா கேரக்டர்ஸோட இன்ட்ரோடக்ஷன் இருக்கும். ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இன்ட்ரோடக்ஷன்லையுமே வந்து they have special சம்பவம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்த்துருக்கோம். ஒரு ஜேம்ஸ் பாண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே ஃபர்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும். அதாவது ஒருத்தர் போய் காப்பாத்துறதா இருக்கட்டும், ஒரு ஏர்லையோ இல்லை வாட்டர்லையோ எல்லா படத்துலையுமே ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த கேரக்டர்ஸ் ஒவ்வொருத்தரையும் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி எழுதும் போது அவர் வந்து ஒரு சம்பவத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. அந்த ஆள் எப்படி ஒரு பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணுவான், அவன் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரடக்ஷனை வந்து ஃபர்ஸ்ட் 30 சாப்டர்ஸ் கொடுத்திருந்தாரு. அண்ட் நடுவில் ஒரு 30 சாப்டர்ஸ் வந்து ஒரு ஃபேமிலி ட்ராமா, ஒரு எமோஷ்னலாக கொஞ்சம் கலந்து போயிட்டு இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட் 30 சாப்டர்ஸ் வந்து நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த பாம்பேல இருந்து இந்த ஹாஜி மஸ்தான், வேலு நாயக்கர் அந்த மாதிரி பீப்புளெலாம் எப்படி உள்ளார வந்து இன்வைட் பண்ணாங்க தமிழ்நாட்டில், அவங்க எப்படிலாம் வந்து இவங்க கிட்ட இருக்கிற லோக்கல் பீப்புள் தூத்துக்குடி ஹார்பர் வந்து அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ லாஸ்ட் 20 சாப்டர்ஸ் வந்து அகெயின் இவங்க எல்லாரும் எல்லா கேரக்டர்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம யார் சாகக்கூடாதுன்னு நினைப்போமோ, நம்ம யார் வந்து அவனுக்கு தப்பு நடக்கக்கூடாதுன்னு நினைப்போமோ அவனுக்கு அந்த இடத்துல கடைசி 20 சாப்டர்ஸ் வந்து அவனுக்கு தப்பு நடக்கும். ஸோ கொஞ்சம் முடியும் போது வந்து கிளைமேக்ஸ், டுவர்ட்ஸ் the climax அந்த ஸ்டோரியில் வந்து கொஞ்சம் மனசு நெருடலாக இருக்கும் இந்த புத்தகத்தை ரொம்ப விரும்பி படிக்கிறவங்களுக்கு.
அதுதான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த கிளைமேக்ஸ் கொஞ்சம் மாற்றிருக்கலாம். That's okay. இது வந்து ஒரு படைப்பு, ஒரு ஆத்தரை வந்து நம்ம மாற்ற முடியாது. அவரோட மனதில் என்ன தோணுச்சோ அதுதான். ஆனால் முக்கியமான ஒரே ஒரு சிங்கிள் லைன் ஸ்டோரி என்ன, கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவன், வன்மமும் கொலைகளும் வந்து கூடாது, அது வந்து அதால தான் அவங்களுக்கு வந்து அழிவு இருக்கும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு ஆத்தர். இதை படிக்கிறதுனால வந்து நம்ம என்ன என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னா வந்து 1980s இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி புனைவாக எழுதியிருக்காரு. பாதி உண்மை பாதி பொய். ஸோ அந்த பீரியட்ல என்னென்ன மாதிரி கம்யூனிகேஷன்ஸ் இருந்தது, எப்படிலாம் வந்து கோல்டை வந்து ஸ்மகிள் பண்ணாங்க, ஸோ இதெல்லாம் வந்து we can take it right, ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்ஸாக எடுத்துக்கலாம். சம்மரி பார்த்தோம். இந்த கன்க்ளூஷன், இந்த புத்தகத்தை வந்து 18 years and above படிங்க. சின்ன பசங்களுக்கு இந்த புத்தகம் வேணாம். இது வந்து அழிவை நோக்கி போகக்கூடிய ஒரு சான்றாக விளைஞ்சிரும். ஸோ இதை வந்து என்டர்டைன்மெண்ட்டாக 18+ இயர்ஸ் அடல்ட்ஸ் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க எடுத்து படிக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஏ ரேட்டட் சீன்ஸுமே எழுதியிருக்காரு. ஸோ அதனால் சின்ன பசங்க வேணாம். அண்ட் மற்றபடி ஒரு 10 டேஸில், ஒரு 8 டேஸில் ஒரு நான் படிக்கிறது கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த புத்தகத்தை நான் பரிந்துரைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு புத்தகத்தை பற்றி பார்ப்போம். Thank you.